என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருப்பத்தூர் வடக்கு மாவட்டம் மாதனூர் ஒன்றிய அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு மாவட்ட குழு உறுப்பினர், ஒன்றிய குழு உறுப்பினர், ஊராட்சி மன்ற உறுப்பினர் பொறுப்புகளுக்கு வாக்குப்பதிவு இல்லாமல் நியமனம் செய்வது என்று அரசாணை வெளியிடப்பட்டது. இதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாவட்ட செயலாளர் சி ஓம் பிரகாசம் தலைமையில் மாற்றுத்திறனாளியான கோவிந்தராஜ் என்பவரை மாதனூர் ஒன்றிய குழு உறுப்பினர் நியமன பொறுப்பிற்கு மனு அளிக்கப்பட்டது. அப்போது மாதனூர் குடியாத்தம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சரவணன் முன்னிலையில் தொகுதி அமைப்பாளர் ரவிக்குமார், ஒன்றிய துணை செயலாளர் ஹரி, அகரம் மதன்குமார், பழனி ஆகியோர் உடன் இருந்தனர்.
என்னுடைய பெயர் கோவிந்தராஜ். நான் ஐடிஐ படிச்சிருக்கிறேன். எனக்கு நான் வந்து மாற்றுத்திறனாளி. எனக்கு வந்து பர்சன்டேஜ் வந்து எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. நான் தலைவர் thirumavalavan டிவியில் பதினஞ்சு வருஷமாக நான் பயணிச்சிருக்கிறேன். மாற்றுத்திறனாளிகளுக்கான நியமன உறுப்பினருக்கான மனு தாக்கல் செய்ய இந்த வழங்கினாக்கா இந்த இந்த பொறுப்பு வழங்கினா மக்கள் பணி சிறப்பாக செய்வேன்.
மனு தாக்கல் செய்திருக்கிறோம். வாய்ப்பு.
வாய்ப்பு கொடுத்தா சிறப்பாக செய்வேன்.
ஓம் பிரகாசம், மாவட்ட செயலாளர், திருப்பத்தூர் வடக்கு மாவட்டம். தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட குழு உறுப்பினர், ஒன்றிய குழு உறுப்பினர், ஊராட்சி ஊராட்சி குழு உறுப்பினர் ஆகியவை நியமனம் செய்வதாக அறிவித்தது. அதாவது ஓட்டு இல்லாமல் அவர்களை அப்படியே நியமனம் செய்யலாம் என்பது அரசு ஜீவோ பண்ணியிருக்கிறது. அதன் பிரகாரம் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக பெரியாங்குப்பம் கிளை செயலாளர் தம்பி கோவிந்தராஜ் அவர்கள் மாதனூர் ஒன்றிய குழு உறுப்பினருக்கு நாங்கள் இன்று மனு தாக்கல் செய்திருக்கிறோம். அதை மனு தாக்கல் செய்துவிட்டு அவர் கோவிந்தராஜ் அவர்கள் ஐடிஐ படி படிப்பு வந்து ஐடிஐ படித்திருக்கிறார். முழு நேர கட்சி பணியும் தலைவர் பற்றுக்கொண்டவர். ஆகையால் அவரை நாங்கள் அந்த ஒன்றிய குழு உறுப்பினருக்கு மனு தாக்கல் செய்து செய்திருக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சியில் நடைபெற்ற மதசார்பின்மை காப்பும் பேரணியின் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் சென்னை வீனஸ் காந்தி சிலை அருகில் வடசென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் து அன்பன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தலைமை நிலைய செயலாளரும் நாற்பத்தைந்தாவது வார்டு உறுப்பினர் இளஞ்சேகுவேரா அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் பே தமிழினியன், முன்னாள் மாவட்ட செயலாளர் ரா செல்வம், மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், முன்னாள் மாவட்ட செயலாளர் வி கோ ஆதவன் ஆகியோர் கலந்து கொண்டு தீர்மான விளக்க உரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர்கள் சி சவுந்தர், சா இளங்கோவன், நா உஷாராணி மற்றும் மண்டல துணைச் செயலாளர் சதாசிவம், அலெக்சாண்டர், எம் எஸ் முனீஸ் மற்றும் வீரரவிக்குமார், ஓட்டேரி இளையா, கல்தூன் ரவி, மோ கோமகன், பாக்கியா, அம்பேத்கர், திவாகர், ராஜமாணிக்கம், மணலி விஜயன், தமிழ்ச்செல்வன், மஞ்சு ராஜேஸ்வரி, மனோகரன், முன்னாகான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கடந்த ஜூன் பதினாலாம் நாள் நடந்த திருச்சியில் நடந்த மதசார்பின்மை காப்போம் மக்கள் பெருந்திரள் பேரணி வெற்றிகரமாக வரலாற்று சிறப்புமிக்க பேரணியாக நடைபெற்றதை ஒட்டி எமது தேசிய தலைவர் எழுச்சி தமிழுடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடெங்கிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாவட்டந்தோறும் இந்த பேரணியில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை விளக்கி பொதுக்கூட்டங்கள் நடத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் இன்று வடசென்னையில் மாவட்ட செயலாளர்கள் அப்புன், வழக்கறிஞர் அப்புன், சி சவுந்தர், சா இளங்கோவன், நா உஷாராணி ஆகிய நாலு மாவட்ட செயலாளர்கள் தலைமையேற்று அவர்களுக்கு ஒத்துழைப்பாக மண்டல செயலாளர்கள் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களும் ஒத்துழைப்பு தந்து இந்த மாபெரும் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் இங்கே கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்றிருக்கிறது. தலைவர் எழுச்சி தமிழர் மதசார்பின்மை காப்போம் அந்த தீர்மானத்தை பன்னெண்டு தீர்மானங்களை நிறைவேற்றி தந்தார். அது மதசார்பின்மை காப்பதற்கான, இந்த தேசத்தை வழிநடத்துவதற்கான, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான பிஜேபி சங் பரிவார் அரசாங்கம் எப்படி மக்கள் விரோத தேச விரோத அரசாங்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அதையெல்லாம் தவிர்த்து ஒரு இந்திய தேசத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நவீன இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த அடிப்படையில் இந்த தேசம் நடத்தப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் மத பிரச்சாரம், மத வெறுப்பு பிரச்சாரம் செய்யாமல் அனைத்து மக்களுக்கான உரிமையோடு, சம உரிமையோடு இந்த மண்ணின் மைந்தர்களாக அனைவருக்குமான அந்த அரசியலமைப்பு சட்டம் தந்த அந்த உரிமையை பாதுகாப்பதற்கான இந்த பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நம்முடைய அமைப்பு செயலாளர் தமிழினியன் அவர்களும், நம்முடைய மண்டல செயலாளர் சதாசிவ், நம்முடைய மண்டல செயலாளர் சுபாஷ் அவர்களும், நம்முடைய மேலிட பொறுப்பாளராக இரா செல்வம் அவர்களும் பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார்கள். அனைத்து வடசென்னை விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் தலைமை நிலையத்தின் சார்பாக நாங்கள் எங்களுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். தலைவர் எழுச்சி தமிழருடைய இந்த தீர்மானம் சென்னை முழுக்க, வடசென்னை முழுக்க துண்டறிக்கைகளாக பிரச்சாரம் செய்து அனைத்து மக்களுக்கும் கொண்டு செல்ல திட்டமிட்டிருக்கக்கூடிய அத்தனை சிறுத்தைகளுக்கும் தலைமை நிலையத்தின் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறோம்.
செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் மறைமலை நகரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் தே தென்னவன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan பிறந்தநாளை முன்னிட்டு வீடுதோறும் விசிக கட்சி கொடியேற்றுதல், அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் பேனா வழங்குதல், குருதி தானம் வழங்குதல், விதவைகளுக்கு புடவைகள் வழங்குதல், நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் மற்றும் பல்வேறு செயல்பாடுகள் குறித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் மறைமலை நகர் செயலாளர்களான மணிமாறன், வீரா மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர முகாம் நிர்வாகிகளான ஆத்தூர் ராஜ்குமார், வெங்கடாபுரம் ஏழுமலை, தலித் சுதாகர், குட்டி சிவா, மாறன், அருள், அன்பழகன், மாஸ்டர் ஆனந்த், ஓமலூர் முகிலன், பாலூர் செல்வகுமார், நெல்லிமேடு நித்யா, செல்வம், தமிழன் ரமணா, அருண், குருமூர்த்தி, ஆட்டோ ரவி, சீதாராமன், அரவிந்த், சிறுத்தை வேலு, தமிழ்வாணன், விடுதலை சசி, பவித்ரன், வினித்குமார், பிரபாகரன், சக்கரவளவன், பிரேம், ஆளவந்தான், ராஜீவ்காந்தி, காசி, சவுந்தர், பிரபா, மகளிரணியை சார்ந்த தாஜ் நிஷா, மணிமாறன், வளர்மதி மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை வழங்கினர். நெல்லையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின் செல்வ கணேஷ் படுகொலைக்கு நீதி கேட்டு கொட்டும் மழையில் வடலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்டத்தின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நிதிவள்ளல் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கொலையாளி சுர்ஜித்தின் தாயார் ஆகியோரை கைது செய்ய வலியுறுத்தியும் ஆணவ படுகொலைக்கு தனி தடுப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்றும் கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கடலூர் முற்போக்கு மாணவர் துணை அமைப்பாளர் ரா ராஜ்குமார், குறிஞ்சிப்பாடி மேற்கு ஒன்றிய செயலாளர் சிவசக்தி, வடலூர் நகர செயலாளர் தங்க ஜோதிமணி, முன்னாள் வடலூர் நகர அமைப்பாளர் வரதராஜன், ஹரி, அரவிந்த், தமிழ்ச்செல்வன், விஜய், குறிஞ்சிப்பாடி நகர செயலாளர் பாலமுருகன், ஒன்றிய துணை செயலாளர் துளசிமணி, மகளிரணி மாவட்ட செயலாளர் கௌசல்யா, கடலூர் மாவட்ட மகளிரணி துணை செயலாளர் ஜோதிலட்சுமி, வடலூர் நகர மகளிரணி செயலாளர் சிந்து, மதி, சரவணன், சுஷிலா காமராஜ், அஸ்வினா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சாதி வெறியர்களால் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட மென்பொறியாளர் கவினுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் செம்மார்ந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். கடலூர் மைய மாவட்டம் சார்பில் வடலூரில் இன்றைக்கு ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினுக்கு நியாயம் கேட்டு நீதி கேட்டு இன்றைக்கு போராட்டம் நடைபெற்றது. பெண் பொறியாளர் கவினை திட்டமிட்டு படுகொலை செய்த அந்த படுகொலைக்கு காரணமான காவல்துறையில் பணியாற்றக்கூடிய அவர்களின் பெற்றோர்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலும் குண்டர் தடுப்பு சட்டத்திலும் கைது செய்ய வேண்டும். தமிழக அரசு, எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொடர்ந்து நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பல ஆண்டுகளாக ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார். ஆனால் மாநில அரசும் மத்திய அரசும் செவி கொடுத்து கேட்பதாக தெரியவில்லை. தமிழ்நாட்டில் அனுதினமும் சாதிய படுகொலைகள் அதிகரித்து வருகின்றன. இதை கண்காணிப்பதற்கு சிறப்பு குழு அமைக்க வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் வலியுறுத்தி வருகிறார். இதையும் இவர்கள் செய்வதாக தெரியவில்லை. எனவே தமிழக அரசு உடனடியாக ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும். தமிழ்நாட்டில் நடைபெறுகிற சாதிய படுகொலையை தடுத்து நிறுத்த தனிப்பிரிவை அமைக்க வேண்டும் என்று எங்களுடைய தலைவரின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கேட்டுக்கொள்கிறோம். மனு தர்மவாதிகள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியலமைப்பு சட்டம் இந்த நாட்டை ஆண்டாலும் மனு தர்மவாதிகளும் சாதியவாதிகளும் சனாதனவாதிகளும் மீண்டும் பழமைவாதத்திற்கு இந்த மக்களை தள்ள நினைக்கிறார்கள். இது ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கும் வரை, விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் வரை நடக்கவே நடக்காது. இது என் பாட்டனின் காலம் அல்ல, முப்பாட்டனின் காலம் அல்ல, இது விடுதலை சிறுத்தைகளின் காலம். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழரின் இது thiruma காலம். எனவே சாதியத்தை வேறறுப்பதற்கு, சனாதனத்தை வேறறுப்பதற்கு, சமத்துவத்தை வென்றெடுப்பதற்கு, ஜனநாயகத்தை வென்றெடுப்பதற்கு எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் கடலூர் மைய மாவட்டத்திற்குட்பட்ட விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து போராடுவோம் போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆவுடையார் கோவில் ஒன்றியம் காரணியேந்தல் கிராமத்தைச் சேர்ந்த பர்வீன் பானு என்ற இஸ்லாமிய பெண்மணி கடந்த மாதம் போதை இளைஞர் ஒருவரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இதனையடுத்து ஆவுடையார் கோவில் காமராஜ் பகுதியைச் சேர்ந்த கண்ணன், கார்த்திக், அண்ணன் தம்பி ஆகிய இரண்டு தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் அதே பகுதியைச் சேர்ந்த நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். அறந்தாங்கி பகுதியில் தொடர்ந்து அரங்கேறி வரும் இதுபோன்ற கொலை சம்பவங்கள் மற்றும் கஞ்சா பழக்கங்கள் உள்ளிட்டவற்றை கட்டுப்படுத்த தவறிய காவல்துறையை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அறந்தாங்கியில் உள்ள பேருந்து நிலையத்திற்கு அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட பர்வீன் பானுவிற்கு அரசு வீடு கட்டித்தர வேண்டும் என்றும் அவருடைய குழந்தைகளுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்றும் ஆவுடையார் கோவில் பகுதியில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட தலித் இளைஞர்களான கார்த்திக் மற்றும் கண்ணன் ஆகியோரின் மனைவிகளுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் காயரம்பேடு ஊராட்சி மன்ற தலித் தலைவர் ஜெயகாந்தி புஷ்பராஜ் அவர்களின் கணவர் மற்றும் மகன் ஆகியோர் மீது சாதி பெயரை சொல்லி முப்பதற்கும் மேற்பட்டோருடன் சேர்ந்து கொலைவெறி தாக்குதல் நடத்திய முக்கிய குற்றவாளியான அதிமுகவை சேர்ந்த திருவாக்குத்தம்பி பூபால் மற்றும் உறவினர்கள் ஆகியோரை பி சி ஆர் ஆக்ட் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தியும் முக்கிய குற்றவாளிக்கு ஆதரவாக செயல்படும் தாம்பரம் மாநகர காவல் ஆணையகத்திற்குட்பட்ட கூடுவாஞ்சேரி காவல் நிலைய அதிகாரிகளை கண்டித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கூடுவாஞ்சேரி பேருந்து நிலையம் அருகில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம், செங்கை மேலிட பொறுப்பாளர் விடுதலை செழியன், சிபிஎம் கட்சியின் மாவட்ட செயலாளர் பாசு பாரதி அண்ணா, சிபிஎம் வட்ட செயலாளர் சேஷாத்ரி ஆகியோர் பங்கேற்று கண்டன உரையாற்றினர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மறைமலை நகர் நகர துணை செயலாளர் தலித் சுதாகர், மாநில மாவட்ட ஒன்றிய நகர முகாம் நிர்வாகிகளான கோமு மணிமாறன், வீரா, திராவிட முரளி, தமிழ்வன் ரமணா, மாறன், ஸ்ரீனிவாசன், வெங்கடேசன், மாஸ்டர் ஆனந்தன், கடம்பூர் அருள், வயலூர் முகுலன், கயிரம்பேடு ரவிச்சந்திரன், குட்டி சிவா, அன்பழகன், பெருமாட்டுநல்லூர் செல்வம், விடுதலை விநாயகம், சீதாராமன், கடம்பூர் செல்வம், இளவரசன், சிலம்பு, அறிவுமுதன், கிருஷ்பாபு, அருண் அரவிந்தன், ஆட்டோ ரவி கண்ணப்பன், தமிழ்வாணன், நெடுங்குன்றம் இஸ்ரேல், ஊரப்பாக்கம் நிவாஸ், பாஸ்கரன், மண்ணிவாக்கம் சரவணன், கருநீலம் சுதாகரன், ரஞ்சித், கல்வாய் மாரி, சிறுத்தை பாஸ், ஆல்பர்ட், விடுதலை மாறன், ஓம்ராஜ், சிறுத்தை வேலு, ருத்ரா கோட்டி, வினீத், பவித்ரன், காயிரம்பேடு நாராயணசாமி, கூடுவாஞ்சேரி பைந்தமிழன், அருள், தைலாபுரம் அரவிந்தன், ஆளவந்தான், போத்தேரி ஜெயராஜ், ஜெயக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
மாட்டோம், விட மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, பெருந்தலைவர் காமராசருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நடத்த நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த கொலைவெறி தாக்குதலை நடத்திய முக்கிய குற்றவாளியாக கருதப்படுகிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த திரு ஆக்கு அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோள் விடுக்கிறது காவல்துறைக்கு. காவல்துறையிலே மெத்தனம் காட்டாமல் தமிழ்நாடு முழுவதும் தலித்துகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன் வன்கொடுமைகளுக்கு மெத்தனம் காட்டுவதைப் போல இந்த வழக்கிலும் மெத்தனம் காட்டாமல் உடனடியாக காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசுக்கு களங்கம் ஏற்படுகிற வகையிலே செயல்படாமல் இந்த ஊராட்சி மன்ற தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர். ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவருக்கே இந்த நிலை என்று சொன்னால், சாதிய ரீதியிலான ஒடுக்குமுறை என்று சொன்னால், அவர் ஒரு தலைவராக, ஊராட்சி மன்ற தலைவராக பதவியேற்று அந்த நிலையில் இருந்தாலும் கூட அவர் மீதும் சாதிய வன்கொடுமை நடக்கிறது என்பது ஒரு வெட்கக்கேடானது. ஆகவே தமிழ்நாடு அரசு, குறிப்பாக காவல்துறை, இந்த பகுதியைச் சார்ந்த காவல்துறை அல்லது காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுத்து திருவாக்கு அவர்களை கைது செய்ய வேண்டும். இன்னும் அதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பாக, இந்த போராட்டத்தின் சார்பாக வேண்டுகோள் விடுக்கிறோம்.
நெல்லையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின் செல்வ கணேசன் படுகொலைக்கு நீதி கேட்டு குறிஞ்சிப்பாடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்டத்தின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் குறிஞ்சிப்பாடி நகர செயலாளர் வழக்கறிஞர் ரா பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆணவ கொலைக்கு உடந்தையாக இருந்த கொலையாளி சுஜித், அவருடைய தாயார் ஆகியோரை கைது செய்ய வலியுறுத்தியும் ஆணவ படுகொலைக்கு தனி தடுப்பு சட்டத்தை இயற்றக் கோரியும் தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் குறிஞ்சிப்பாடி பொறியாளர் அணி வழக்கறிஞர் பாஸ்கர், கடலூர் மகளிரணி மாவட்ட செயலாளர் கௌசல்யா, சின்ராசு பார்த்திபன், ஒன்றிய பொறுப்பாளர் வீரபாபு, துணைச் செயலாளர் ஸ்ரீதர், மகளிரணி பொறுப்பாளர் எழிலரசி, வரதராஜன், வழக்கறிஞர் காளி, அஜய் வளவன், அம்பேத் வளவன், தலித் வளவன், ஆட்டோ பிரகாஷ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
ஆணவ படுகொலையான பெண் பொறியாளர் அன்பு தம்பி கவினுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் செம்மாந்த வீரவணக்கத்தை செலுத்தியிருக்கிறோம். அவர் படுகொலைக்கு காரணமான அவனுடைய தாய் தந்தையை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். அவனுடைய கொலை செய்த அவனுடைய தம்பி சுர்ஜித்துக்கு ஆயுள் தண்டனை வழங்க வேண்டும். அவனை காதலித்த பெண் என்று கூறக்கூடிய சுபாஷினியை சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி, ஆணவ படுகொலைக்கு தமிழக அரசு உடனடியாக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைக்கு கடலூர் மைய மாவட்டம் குறிஞ்சிப்பாடியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொடர்ந்து நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் ஆணவ படுகொலைக்கு எதிராகவும் வன்கொடுமை படுகொலையை தடுத்திடவும் தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று போராடி வருகிறார், மக்கள் மன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும். ஆனால் இந்த அரசுகள் செவி கொடுத்து கேட்பதாக தெரியவில்லை. அதை கண்டித்து ஆணவ படுகொலை தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். சாதியவாதிகளும் சனாதனவாதிகளும் வேறு யாராவது இறந்து போனால் வாய் திறக்கும் தலைவர்கள், நடிகர்கள், நாளைய முதல்வர் என்று ஆசைப்படும் நடிகர்கள் ஏன் நவீனின் படுகொலைக்கு வாய்மூடி கிடந்தார்கள்? ஏன் நவீன் படுகொலைக்கு வாய் திறக்கவில்லை?
ஏன் நாய் நவீனின் படுகொலைக்கு நீதி கேட்டு நியாயம் கேட்டு ஒரு அறிக்கை கூட விடவில்லை? இது விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். நீங்கள் யார் வாய் மூடி கிடந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் வாய்மூடி கிடக்க மாட்டோம். யார் வாய்மூடி கிடந்தாலும் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் கருத்துரிமையை யாராலும் பறிக்க முடியாது. இது என் பாட்டனின் காலம் அல்ல, முப்பாட்டனின் காலம் அல்ல, இது விடுதலை சிறுத்தைகளின் காலம், thiruma காலம். எனவே ஆணவ படுகொலை தடுத்து நிறுத்திட தமிழக அரசு உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும். சனாதனத்தை வேறறுப்போம், சாதியத்தை வேறறுப்போம். தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் கூடிய விரைவில் விடுதலை சிறுத்தைகள் சமத்துவத்தை வென்றெடுப்போம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.